தாராபுரத்தில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. tiruppur மாவட்டம் தாராபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, செங்கோட்டையன், பொள்ளாச்சி ஜெயராமன், ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பேசுகையில்,
நம்ம வீடு வீடாக கண்டிப்பாக பணியாற்ற வேண்டும், வேற வழியே கிடையாது. நம்ம பழையபடி நம்ம கொடி எடுத்துட்டு நம்ம வீதியில போயிட்டு வந்தோம்னா இந்த காரியம் நடக்காது. இந்த காரியத்தை செஞ்சு நம்ம எடப்பாடியாருக்கு ஒரு மகத்தான வெற்றி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து உங்களோட ஒருவனா உங்க ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு தொண்டருக்கும், அதுவும் அஇஅதிமுக தொண்டன் தான் எல்லாருக்கும் முதல் முன்னுரிமை கொடுக்கப்படும். அது வந்து எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. எந்த அரசு வேலையானாலும் சரி, தனியார் வேலையானாலும் சிபாரிசானாலும் சரி, எந்த சலுகையானாலும் அதிமுக தொண்டனுக்கு தான் முதல் முன்னுரிமை. அது வந்து கண்டிப்பாக நானும் உங்கள் வீட்டு பிள்ளையாக கடைபிடிக்கிறேன் என்று இங்கே உறுதி கூறுகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தனிப்பட்ட சக்தியிலும் உங்களுக்கு வேண்டிய என்ன செய்ய முடியுமோ என்னால, ஏன்னா உங்களை மேலே கொண்டு வருவதை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உங்கள் வாழ்வாதாரம் உங்களுக்கான பிரச்சனை இல்லை, தனிப்பட்ட பிரச்சனையாலும் சரி, உங்க குடும்ப பிரச்சனையாலும் சரி, இல்ல உங்க கிராமத்துல ஒரு நலத்திட்டம் சரி, உங்களை மேலே கொண்டு வரதுதான் என்னுடைய தலைவாய் கடமை. அதற்கு தான் அந்த பணியை முழு நேர பணியை ஏற்றுக்கொண்டு நடக்கும் தான் விரும்புகிறேன். ஏன்னா மக்கள் சேவை தான் முழு நேர பணியை ஏற்று இந்த 3 வருஷம் காலம் போயிட்டு இருக்கேன். இந்த மக்கள் சேவையில முன்னுரிமை யாருக்குன்னா உங்களுக்கு தான். உங்க ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒவ்வொரு பூத் கமிட்டி மெம்பருக்கும் தான் என்னுடைய முழு நேரமும் செலவழிக்க முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறேன். இதுல சேவை பண்ற பவுண்டேஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம அஇஅதிமுக பலத்தோட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க என்னை தேடி அமைச்சீங்கன்னா நம்ம எடப்பாடியாரோட சேர்ந்து நம்ம தலைவர்களோட சேர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ கண்டிப்பா நம்ம தாராள தொகுதி மட்டும் இல்ல, ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற அனைத்து அஇஅதிமுக தொண்டர்களோட வாழ்க்கை தரம் உயர்வதற்கு கடுமையாக போராட என்று சொல்லிக்கிறேன். ஏன்னா முதல்ல அதுதான் முதல், அதுக்கப்புறம் தான் அடுத்த மற்றவங்க. நம்மளுக்கு தொண்டன் தான் முக்கியம், தொண்டர்கள் தான் முக்கியம். தொண்டர்களுக்கு என்ன வேண்டும் என்று கண்டிப்பாக அறிந்து அதற்கு தான் நான் முழு நேரம் பயணிக்கிறேன் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.